வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கொஞ்சம் relief, dead cat bounce, 150 point up, bank Nifty 95 point up, gold 60 ரூபாவோ 70 ரூபாவோ குறைஞ்சிருக்கு. ஆனால் அமெரிக்காவில் திரும்பி ஸ்டடி ஆகிடுச்சு. லோவஸ்ட் பாயிண்ட்டேன்னு கோல்டு 1.5% ஏறிடுச்சு. இன்றைக்கி ஏன் இந்தியன் மார்க்கெட்லாம் பவுன்ஸ் ஆகிருக்குன்னா, ஜாப்பனீஸ் மார்க்கெட்டு 9% பவுன்ஸ் ஆகிருக்கு. 2 நாள் சேர்த்து 20% கீழே போனது 9% இன்னைக்கு ஏறி இருக்குது. அதனால வந்து மார்க்கெட்டு ஏறி இருக்குது. நேற்று நைட்டு வந்து S&P 500 3%, Nasdaq 3.43% விழுந்திருக்கு. மெயினாக என்னென்னா, ஜாப்பனீஸ் என்னு டாலர் எகென்ஸ்டாக கெயின் பண்ணி 143லேருந்து 145.64 ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் 141 வரைக்கும் போயிட்டு திரும்பி 145 வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து வெரி கிளியர். அண்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபெட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு, செப்டம்பர்லேயே 0.5 கட் பண்ணுவாங்கன்னு. அதனால தான் மார்க்கெட் ஏற்றிருக்காங்க. ரூபா வந்து 84 கீழே போயிருக்குது. பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, 85 ஹலோ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த 5 வருஷத்தில் செஞ்சுரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த சர்ஜு வந்து ஜாப்பனீஸ் என் ஸ்ட்ரென்தன் பண்ணாமல் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதுனால மார்க்கெட்டோட கேரி ட்ரேட் அன்வைண்டிங் இப்போதைக்கு கொஞ்சம் நின்று இருக்குது. யுவான் வந்து திரும்பி ஏறி இருக்குது, 7 month high. So இதுதான் மெயின் ரீசன்ஸு. இதை மார்க்கெட்டை நம்ம அனலைஸ் பண்ணலாம். கேரி ட்ரேடிங்கிறது ஜப்பானில் கடன் வாங்கி அமெரிக்காலேயும் மற்ற உலகத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதை மெதுவாக குறைச்சிக்கிட்டே வராங்க. அது வந்து பெரிய சிக்கல் இன்னும் முடியல. அந்த சிக்கலை எடுக்கிறதுக்கு இன்னும் பல நாள் ஆகும். அதனால் பல நாள் இந்த விப்ஸா மூமெண்ட் இந்த மார்க்கெட் அப்படின்னு தெரியும். விப்ஸானா 25% இறங்கி 10% ஏறுறது. அப்படின்னா எப்படின்னா, 100 ரூபா இருந்தது, 25% விழுந்ததுன்னா 75 ரூபாய்க்கு போகுது. திரும்பி 10% ஏறினா கூட 7000 ரூபாய் ஏறி 82 ரூபா 50 காசில் இருக்குது. இப்போ நேற்று வந்து மார்க்கெட் வந்து விழுந்தது. அதில் வெறும் 25% தான் மேலே போயிருக்கு. இந்த 25% மேலே போனது கீழ் லெவல்லேருந்து போயிருக்கு. அதனால் மார்க்கெட் நேற்று லெவலுக்கிட்டெல்லாம் வரலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இன்றைக்கி ஒரு ரிலீஃப் ரேலியில் இருக்குது. டைட்டன்லேயும் கல்யாண் ஜுவல்லர்ஸ்லேயும் லாஸ் வரும், இதுலேயும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம தங்கமயில்லையும், அதாவது டைட்டனில் 550 கோடி ரூபா நட்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 120 கோடி ரூபா வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் ரைட் ஆஃப். ஏன் ரைட் ஆஃப்னா, அம்மையார் இந்த கோல்டு ஆல்ரெடி டேக்ஸை வாங்கிட்டாங்க. கோல்டு வந்து இறங்கிடுச்சு, கடையில் இருக்குது. கடையிலேருந்து மக்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. அதுக்கு முன்னாடியே அங்கே கோல்டு ரேட் கட் ஆகிடுச்சு. முன்னாடியே கட்டின டேக்ஸை இந்த அம்மா திரும்பி தர மாட்டாங்க. அதனால் புக்ஸ்லேருந்து ரைட் ஆஃப் ஆகணும். இது வந்து Q2 Q3யில் வந்து நாங்கள் மெதுவாக குறைப்போம்னு சொல்கிறாங்க. ஒரேடியாக ஒன் டைம் ரைட் ஆஃப் பண்ண மாட்டோம். Q2 Q3யில் ரைட் ஆஃப் இருக்கும். ரமேஷ் கல்யாண் ராமன் என்ன சொல்லிட்டாரு, ஒன் டைம் வந்து 120 crore வந்து ரைட் ஆஃப் பண்ண மாட்டோம், we will write it off over 2 குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டைட்டன் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஓகே, நாங்கள் ரைட் ஆஃப் பண்ணிடுறோம். என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 40லேருந்து 50 புது தனிஷ்க் ஸ்டோரு, 70-80 மியா ஸ்டோரு, கேரட் லேனும் 70-80 ஸ்டோரு. நெட் ப்ராஃபிட் வந்து 1% டிக்ளைன் ஆகிருக்கு. அண்டு ஸ்டாண்டலோன் ரெவென்யூ வந்து 9,879 crores வந்து ஜுவல்லரி ஏறி இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட்டு க்ரோத் கிக்கர் என்னவா இருக்கும்? தனிஷ்க்கு வந்து ஸ்டாண்டர்ட் இனோவேஷன்ஸை ஏறி இருக்கும், அதுக்கப்புறம் எக்ஸலன்ஸை ஏற்றுவோங்கிறாங்க. Q1 வந்து ஸ்ட்ராங் குவார்ட்டராக இல்லாட்டாலையும் high gold prices and lack of wedding days, கல்யாண நாட்கள் கம்மியாக இருந்ததுனால சேல்ஸ் கம்மியாக இருந்திருக்கு. அப் டு அக்ஷய திருத்தையா வந்து குட் க்ரோத் இருந்தது. அக்ஷய திருத்தைக்கு அப்புறம் extreme heat, gold price fluctuation, election counting, இதெல்லாம் மார்க்கெட் அப்செட் பண்ணிடுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஏதாவது பெருசாக 10% அந்த மாதிரி ஏதாவது விழுந்தா, நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி வைர ஊசியாக இருந்தாலும் உங்களுக்கு டைட்டன் தான் வேணும்னா நேற்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. டாடா சன்ஸ் டெட் ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. இது ஆகும்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். 5 கோடி மட்டும்தான் NCD பாக்கி இருக்குது, அதெல்லாம் அவருக்கு ஜுஜுபி. ஸோ ஜூன் 30th பேங்க்லேருந்து எங்களுக்கு எந்த கடனும் கிடையாது, ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்றும் கிடையாது. 18,809 கோடியை செக்காக கொடுத்து முடிச்சிட்டாங்க. இதில் 9,000 கோடி டிசிஎஸில் 1% விற்றாங்க. நான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட இதுதான் சொல்கிறது. டிசிஎஸ்ஸால் இப்போ 18,000 கொடுக்குற மாதிரி டாடா ஸ்டீல் ஆளெல்லாம் கத்தியை காமிச்சானா 2 நாளில் ஒரு காசை கொடுத்துட்டு போயிடுவார். அதனால தான் இவங்களை பற்றி நம்ம கவலையப்படுறதில்ல. அதனால் இவங்களுக்கு ரிசல்ட்டு ஃபேவரபுளாக வந்ததுனால இவங்க லிஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் இவன் ஃபோர்ஸ் ஆகிடுவான், லிஸ்ட் ஆகிடுவான், அப்படி இப்படின்னீங்க.
நான் சொன்னேன் லிஸ்ட் ஆக மாட்டான்னு. டாடா கெமிக்கல்ஸோட ப்ராஃபிட் 70% கிட்ட குறைஞ்சிருச்சு. 190 கோடி லாபம். சோடா ஆஷ் ப்ரைஸ் கவுந்துருச்சு, டிமாண்டு குறைஞ்சிருச்சு. போன வருஷம் 587 கோடி லாபம். ரெவென்யூ வந்து 10% கம்மி. போன வருஷம் 4281 க்ரோர்ஸு, இந்த வாட்டி 3789 க்ரோர்ஸு. அமெரிக்காலேயும் யூரோப்லேயும் டெட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா ஹையர் ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, கிரெடிட்டு ஜாஸ்தி கொடுக்கணும். அதனால் இப்போ வந்து glass container, solar glass, flat glass இது எல்லாத்துக்கும் சோடா ஆஷ் தேவைப்படுறதுனால இந்த டிமாண்ட் ஏறும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே யூரோப்பில் வந்து டிமாண்டு குறையும், சைனாவில் வந்து டிமாண்ட் ஸ்டேபிளாக இருக்குங்கிறாங்க. இது இறங்கி 1000 ரூபாய்க்கு கீழே போனால் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம், not at this rate. Package food makers இந்த ITC, Hindustan Unilever, Britannia, Dabur, Cadbury's இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து 4லேருந்து 10% காஸ்ட்டை ஏற்ற போகிறோம். ஏன்னா வீட்டும் மைதா ரேட் ஏறிடுச்சு, கோகோ விலை ஏறிடுச்சு, சர்க்கரை விலை ஏறிடுச்சு, அதனால் இந்த விலையெல்லாம் ஏற்றணும். அதனால் 4லேருந்து 5% இன்ஃப்ளேஷன் எதிர்பார்க்கறதுனால நாங்கள் ரேட்டு ஏற்றுவோம்னு சொல்லிட்டாங்க. ஃபுட் இன்ஃப்ளேஷன் இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 10% ஆயிடுச்சு. இந்த மாவோட விலை 20% ஏறி இருக்குது, சுகர் 40% ஏறி இருக்குது, கோகோட விலை 60% ஏறி இருக்குது. ஸோ எஃப்எம்சிஜியோட 2/3 க்ரோத் வந்து வால்யூம்லேருந்து வந்தது, மீதி ரிமைனிங் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ்லேருந்து வந்தது. ஸோ இந்த விலைவாசி திரும்பி ஏறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது, விலைவாசி ஏறும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் சாப்பாட்டுக்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்னும் விலைவாசி ஏறும். Emirates, Lufthansa and other foreign ஏர்லைன்ஸுக்கு 10,000 கோடி நீங்கள் ஜிஎஸ்டி கட்டல, ஜிஎஸ்டி கட்டு அப்படின்னு ஒரு டேக்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். Director general of tax intelligence வந்து கர்நாடகா கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த director general of GST intelligence, அதை தான் டேக்ஸ் இன்டெலிஜென்ஸ்னு, டிஜிஜிஐ ஒரு அப்பெக்ஸ் பாடி கவுன்சிலுக்கு ரிப்போர்ட் பண்ணுது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஆஃபீஸ் இருக்கும். இந்த கர்நாடகா கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. நோட்டீஸ் கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதை விட்டுட்டு ஏதோ கர்நாடகா கவர்மெண்ட்டு அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்கலன்னு, இந்த நோட்டீஸ் கொடுத்தது கர்நாடகா கவர்மெண்ட் இல்லை, கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று ஒரு ரிப்போர்ட் வந்தது, நோட்டீஸை விட்ரா பண்ணிட்டோன்னு. இப்போ திரும்பி எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு நியூஸ் வந்திருக்கு, நாங்கள் விட்ராலாம் பண்ணலை, 32,000 கோடியை பிடுங்காம விட மாட்டோம்னு. இது வந்து நல்லது கிடையாது, ப்ராப்ளமில் போய் முடியும். அதாவது பைசாலாம் வாங்க முடியாது. எங்கே ரெவன்யூ பிடுங்கலாம்னு நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அவன் வந்து கடையை மூட்டான்னா நிறைய பேருக்கு வேலை போயிடும். அடுத்தது டாடா ஸ்டீலை பற்றி நியூஸு. நரேந்திரன் என்ன சொல்கிறாரு, சைனாக்காரன் ஒரேடியாக இறக்குறான் ஸ்டீலை, டைரெக்டாக இறக்கினா நீங்கள் பேன் பண்ணுவீங்கன்னு. சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸோட நம்மளுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது, அது மூலமாக உள்ளே வருது. கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்ருக்கு. கவர்மெண்ட் இதை நிறுத்தினா தான் நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஓலா எலக்ட்ரிக்கு ஐபிஓ ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, நாங்கள் காசெல்லாம் வந்துருச்சுன்னு குதிச்சிட்ருக்காங்க. மார்னிங் கான்டெக்ஸ்ட்டுங்கிற பத்திரிகை ஆர்டிக்கல் நான் போட சொல்கிறேன். சேல்ஸ் வால்யூம் வந்து 23-24 3,29,618 ஸ்கூட்டர் விற்றுருக்காங்க. அதில் பாதிக்கு மேலே ஓலா டிரான்ஸ்போர்ட்டுக்கே விற்றுருக்காங்க. ஸோ ஓலா வந்து இந்த பேக்கெட்டில் இந்த பேக்கெட்டில் போட்டிருக்கு. அதை எடுத்தீங்கன்னா பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். போன வருஷம் லாஸ் 1584 கோடி. Break even sales volume 2.24 crores. போன வருஷம் விற்றதோட 7 மடங்கு விற்றாதான் உங்களுக்கு லாபமே வரும். 7 மடங்கெல்லாம் விற்கிறதுக்குள்ளே இந்த கம்பெனி திவால் ஆகிடும். ஸோ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியே 1 மில்லியன் ஸ்கூட்டர்ஸ் தான் இருக்குது. 2.24 மில்லியன்லாம் இப்போதைக்கு வராது. அந்த மார்னிங் கான்டெக்ஸ்ட் ஆர்டிக்கலை உங்களுக்கு டீட்டெயில்டாக போடுறேன். அதனால் ஐபிஓங்கிறது ஒரு சர்வைவல் ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறாங்க, ஃபண்டிங் ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கல, க்ரோத் ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கல. எப்படியாவது தப்பிச்சு வெளில போகணுன்னா கம்பெனியை பப்ளிக்காக ஓடி போயிடணும்னு பார்க்குறாங்க. இப்போது ஓலா ஐபிஓவில் ப்ரமோட்டருக்கு 303 கோடி கிடைக்கும். இதனால என்னென்னா ஃப்யூச்சர் வெஞ்சர்ஸும் சஸ்டைனபிளாக இருக்குமானுங்கிறது பெரும் கேள்வியாக இருக்குது. ஓலா அந்த கேப்ஸியை இழுத்து மூடுற நிலைமைக்கு போகும்னு தான் நினைக்கிறேன். மார்க்கெட்டு 100லேருந்து 75க்கு விழுந்துட்டு 75லேருந்து திரும்பி 80 வரைக்கும் தான் வந்திருக்கு. அதனால் இன்னும் போன நேற்று லெவல்லேருந்து இன்னும் கம்மியாக தான் பல ஸ்டாக்ஸ் இருக்குது. பட்டாஸ் லிஸ்ட்டில் உங்களுக்கு வேணும்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இன்னொரு பெரிய விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்குங்கிறது பட்டாஸ் லிஸ்ட்டு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ திரும்பி சொல்கிறேன், ஜப்பானில் திரும்பி விழும். டொயோட்டா கார் கம்பெனியில் எல்லாரும் டொயோட்டா கார் வாங்குறது நிறுத்திட மாட்டாங்க. அங்கே மார்க்கெட் கிராஷ் ஆகிடுச்சுன்னா ஹோண்டா ஸ்கூட்டரையும் மோட்டார் சைக்கிளையோ நீங்கள் வாங்க நிறுத்திட மாட்டீங்க. சோனி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுற நிறுத்திட மாட்டீங்க. அதனால் அப்படியே மார்க்கெட்டே கவுந்துரும்னு நினச்சிடாதீங்க. மார்க்கெட்டுங்கிறது வேல்யூவேஷன் கேமு. வேல்யூவேஷன் தெரிஞ்ச விஷயம் எனக்கு. எதை வாங்கணும் எதை எப்போ விற்கணும்னு நல்லா தெரியும்.
அதே மாதிரி பஃபட் தாத்தா விற்றது தெரிஞ்சு தான் விற்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஆப்பிளில் இது ரொம்ப பீக் வேல்யூவேஷனு. 10 ரூபா போட்டது 400 ரூபா ஆயிடுச்சு. இந்த 400 ரூபாவில் பாதி 200 ரூபா விற்று பாண்டில் போட்டிருக்காரு. அடுத்த 2 வருஷத்தில் பாண்டு 20% ஏறும், அதில் காசு பண்ணணும்னு போட்டிருக்கிறாரு. தாத்தாக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அவர் விற்று எடுக்கிறாரு. நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனால் பெர்க்ஷயர் ஹாத்வேல இருந்தீங்கன்னா தாத்தா விற்றதும் உங்களுக்கு ஃபைதா, பாண்டில் போட்டு காசு பண்ணுறதும் ஃபைதா. Better class B shares consider பண்ணிட்டு வீட்டில் சும்மா படுத்திருப்பதே மேல். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.